வணக்கம் தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் மற்றும் நாங்கள் இங்கே நிற்க காரணமாக இருக்கக்கூடிய என்னுடைய இரத்தமான ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடை வந்து நான் இப்போ நிறையா மேடை பார்த்துருக்கேன் இப்போ சின்ன வயசுலருந்து அது வந்து நம்மளுடைய திறமைக்கு சில மேடை அந்த மாதிரி இப்போ சினிமா இல்லை ஸ்கூல் அந்த மாதிரி மேடை பட் இந்த ஒரு மேடை வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு ஒரு மனசார ஒரு ஸ்பெஷலான ஒரு மேடையாக கருதுகிறேன் நான் இது வந்து ஒரு பாராட்டு அப்படின்ன்றதை விட எனக்கு வந்து இதில் வந்து நானும் வந்து ஒரு எனக்கும் ஒரு இடம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னன்னா பெரியார் அவர் பத்தி சில விஷயங்கள் என்ன அப்படின்னா இப்ப நம்ம ஒரு மத மதம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கூட ஒரு நூறு சம்திங் படிக்கணும் ஒரு புக்கு படிச்சாதான் நம்மளுக்கு சில விஷயங்கள் தெரியும் பட் பெரியாரைய பத்தி படிக்கணும்னா ஒரே ஒரு விஷயம்தான் கடவுளை மர மனித அவ்வளவுதான் முதல்ல ஒரு மனுஷனா உனக்கு ஒரு மனிதனே புரிஞ்சுக்க முடியலன்னா அதுக்கப்புறம் எப்படி கடவுள் உத்தி புரியும் எப்பவுமே எல்லாருமே என்கிட்ட ஒரு விஷயம் கேட்பாங்க அது எப்படிங்க வந்து இவ்வளவு பேர் சினிமால இருக்கும்போது மனசில் பட்டதை பேசிடுறீங்க உங்களுக்கு ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி வருது இதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க ஒன்று என்னன்னா அந்த தன்னம்பிக்கைக்கு காரணம் வந்து எங்கள் அப்பா டிஆர் கண்டிப்பாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வேணால் மனசில் இப்போ நம்ம வந்து நினைச்சதை வந்து பேசலாம் அது வந்து எப்படி வேணா வந்து இது அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது பெரியார் தான் அதனால தான் என்னால் அப்படி பேச முடியுது ஏன்னா முதல்ல நம்ம நம்மளா இருக்கணும் அதை வந்து நம்ம செய்யணுன்றது அண்ட் ரெண்டாவது ஒரு பெண் விடுதலையாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க ஆனால் ஒரு ஆண்மகனாக பெண்களுக்கு பேசுனாருன்றதுலாம் வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது இப்படி சொல்லணும்னா நிறையா இருக்கு எனக்கு என்னன்னா நம்ம எல்லாரும் வந்து எதை வேணால் சார்ந்து இருக்கலாம் எப்படி வேணால் நம்ம எல்லாரும் பிரிஞ்சிருக்கலாம் ஆனால் உணர்வால் என்னைக்குமே நம்ம ஒன்றா தான் இருக்கணும் பிரிஞ்சிருக்கவே கூடாது அதுக்கு வந்து நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும் இந்த பாடலில் பண்ணும்போது என்னுடைய இப்போ நண்பர்கள்லாம் வந்து சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கண்டிப்பாக அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா எனக்கு அந்த ஊக்கம் வந்திருக்கு ஸோ இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து இல்லை அவர் அவரோட இதை கொண்டு போய் நம்ம சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் அப்போது நம்ம அதுக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டதுக்கு அப்போ அதுக்கு வந்து புரோஜனமே இல்லாமல் போயிடும் அதை கண்டிப்பாக நான் செய்யாமல் இருக்கக்கூடாது கண்டிப்பாக நான் செய்யணுன்றதுக்காக தான் இந்த பாட்டை நான் பாடினேன் அண்ட் எனக்கு இந்த பாட்டில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா இது பெரியார் பாட்டுன்னு போடல பெரியார் குத்துன்னு போட்டோம் ஏன்னா அவர் பேசினது பேச்சு இல்லை குத்து அடி ஒரு பேச்சு அடி மாதிரி உண்டு ஸோ அது குத்தாக தான் இருக்க முடியுமே தவிர அது பாடெல்லாம் இருக்க முடியாதுன்னு தான் பெரியார் குத்துன்னு வச்சோம் ஸோ இந்த பாட்டு வந்து ரீச் வந்து நான் பாடினதுனால தெரிஞ்ச கிடையவே கிடையாது நான் ஒன்றுமே கிடையாது அது பெரியாருன்ற ஒரே ஒரு மனிதன் தான் அதுக்கு காரணம் அதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே உழைச்சிருக்கோம் அதுக்கு எங்களுக்கு இந்த ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுக்கு ஐயா முன்னாடி எல்லாரும் முன்னாடி கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி இதுக்கு மாதிரி என்ன தெரியல எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் ஏ ராசா இந்த பிரச்சனை எஸ்டி ஆருக்கு பெரியார் தொழில் புரிதல்ல திராவிட வேடை புதிதல்ல